ஆரஸ்பதி இலை பறிக்க வந்த மக்களே, கவர் போட்டிருந்தாங்க. சரி ஒன்று அட்டையை போட்டுட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா குட்டி குட்டி குட்டியாக இப்போ தான் வந்து இன்னும் மொக்கே வைக்கல. ஸோ அதனால் வேறு ஆப்ஷன் இல்லை, அப்படியே திரும்பி போயிடலாம். அந்த பக்கம் வந்து செவ்வந்தி பூ, இதெல்லாம் ஆரஸ்பதி இலை தான். ஸோ பறிச்சுட்டு கொஞ்சம் பூ இருக்குது, பறிச்சுட்டு கிளம்பிடலான்னு வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு தைல இலை பறிக்க வந்தேன் எங்கள் தோட்டத்துக்கு. ஸோ தைல இலை பறிக்க வரும்போது இந்த சாமந்தி, இதை எப்படிமா இந்த சாமந்தி பூ செடியெல்லாம் அழிக்க தான் போகிறாங்க நாங்கள். சரி நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு கொஞ்சம் பூ பறிச்சுக்கிட்டோம். பூ பறிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தேன் இந்த பூந்தோட்டத்தில் இது இங்கே வாடி, இதை பிடி, இதை பிடி. இது என்ன காயின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது என்ன காயின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்ன காயின்னு தெரியல. இது ஒரு கொடி ஃபுல்லாக இருக்குது. இது வந்து களையாக இருந்தால் அவங்க பறித்து போட்டிருப்பாங்க. ஸோ இது என்ன செடின்னு சொல்லுங்கள். இது மேபி சாப்பிட்ற கொடியா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றதா இருந்தால் இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு நாளைக்கு அட்டையை போட்டு போயிடலாம், பறிச்சுட்டு போயிடலாம். நிறைய இருக்குது, நீட்டாக கொடி கொடியாக இருக்குது. இங்கே வராதடா, அங்கேறா. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி காய் காய்ச்சிருக்கு.
மம்மி,
இது என்ன செடி சொல்லுங்க.
கூட்டமா இருக்கு.
இதை உடைச்சா இந்த மாதிரி இருக்கு. உடைச்சி பார்த்தா உள்ள எப்படி இருக்கு
மம்மி காமிங்க.
தான் வெள்ளரிக்காய் மாதிரி தான் வாசம் வருது. ஸோ இது என்னன்னு சொல்லுங்க. இது என்னன்னு தெரியல, சொல்லுங்க. என்னன்னு தெரிஞ்சால் நிறைய காய் இருக்குது. நம்ம குட்டி குட்டியாக ஒரு அரை கிலோ பறிக்கலாம் இருக்குது. ஸோ என்னென்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து சமைச்சிடலாம். இது வந்துட்டு நல்ல வாசனைங்க, சூப்பராக இருக்குது. போதும் போதும், அங்கே. ஸோ நான் வந்துட்டு இங்கே ஆரஸ்பதி இலை பறிக்க வந்தேன், தைல இலை. ஸோ அப்படியே பூ பறிச்சுட்டு சுவாமிக்கு அப்படியே அங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது, அந்த கொய்யாக்காவும் அப்படியே கொஞ்சம் அப்படியே போட்டுட்டு அப்படியே போகலான்னு வந்தேன். ஸோ பூ வந்து ஒரு கவர் ஃபுல்லாக நான் பறிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான், போகிறேன். Bye, thank you,
bye bye.
Hi friends, நான் வந்து இங்கே ஒரு தோட்டத்துக்கு தைல இலை பறிக்க வந்தேன். ஸோ அங்கே வந்துட்டு இந்த மணத்தக்காளி செடி இருந்தது. ஸோ கொஞ்சம் பறித்து இலையும் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழம் இருக்குது. இதை வந்து மேக்ஸிமம் பசங்களுக்கு கொடுங்க. இந்தா பாப்பி, இந்தா, நான் எங்கள் பாப்பாவுக்கு கொடுக்குறேன்.
ஐ.
மேக்ஸிமம் கொடுங்க. கொஞ்சம் இலை பறிச்சுட்டு நான் காட்டுறேன். மணத்தக்காளி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பழமும் இருக்குது. இந்தரா பப்பி, இந்த பப்பி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ரொம்ப நல்லது, பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட சொல்லி பழகுங்க. இந்திரி கிட்டவா, பார்த்தீங்களா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்தா சாப்பிடு.
ஸோ பேலன்ஸு கீரையும் நான் அப்படியே காஞ்சிட்டு போயிடலாம் அப்படின்னு கீழே கொஞ்சம் அப்படியே பறிச்சிடலாம், குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ தோட்டத்தில் தான் அங்கே பாருங்கள் நிறைய வருது. நான் பறித்து இங்கே வைக்கிறேன் பாருங்கள் மக்களே. இந்த ரோஜா பூ தோட்டம், சாமந்தி பூ தோட்டத்துக்கு வந்தேன். அப்படியே இதை வீட்டுக்கு பறிச்சுட்டு போகலாம், குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கீரை நிறைய பறிச்சிருக்கேன். மணத்தக்காளி கீரை, தைலம், பூ. அங்கே ஒரு குட்டி பாப்பா உட்காந்துருக்கு பாருங்கள், என்னை கூப்பிடுது. ஹேய் செல்லக்குட்டி, என்ன வேணும்? என்ன வேணும்? ஆ தங்கக்குட்டி என்ன வேணும்? இதுதான் புது தோட்டம். இன்னும் இதெல்லாம் பூக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக அரும்பு வச்சிருக்கு. ஸோ இதுதான் செவந்தி பூ தோட்டம். இது வந்து குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து பூத்து முடிக்க போகுது. அங்கே இருக்குது தெரியுங்களா பச்சையாக, அது வந்துட்டு இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த தோட்டத்துக்கு நாங்கள் வந்தோம். ஸோ ஆரஸ்பதி தைலம், கொஞ்சம் கீரை, கொஞ்சம் பூ இதெல்லாம் பறிச்சுக்கிட்டோம். ஸோ இன்னொன்று வந்து கண்ணக்கொண்டு வச்சுருக்கேன், கொய்யாக்காய், அதையும் பறிக்கணும். ஸோ தோட்டத்துக்கு வந்துட்டு தைல இலை பறிக்க தான் போனேன். அப்படியே வந்துட்டு கொய்யாக்காய், பப்பாளி, அப்புறம் வந்துட்டு இந்த மணத்தக்காளி சுருட்டி வச்சுருந்தேன் கவரில். ஸோ இந்த மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை. ஸோ கொய்யாக்காய் குட்டி குட்டியாக இருக்குன்னு தான் பேர், பட் செம்ம டேஸ்டி. அப்புறம் வந்துட்டு இந்த பூ கொஞ்சம் இங்கே பாருங்கள், கையடுறி நவரி. ஸோ பூ கொஞ்சம். இதெல்லாம் இன்னைக்கு இந்த தைல இலை பறிக்க போய் இந்த கொய்யாக்காய், இந்த பப்பாயா, இந்த மணத்தக்காளி கீரை, இவ்வளோ பூ நாளைக்கு ஃப்ரைடேக்கு இவ்வளோவும் பறிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி நாங்கள் ஒன்று எடுக்க போனோம்னா இவ்வளோ அட்டை போட்டுட்டு வருவோம்ல.
மம்மி, இது
Thank you.